அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே வருகவே.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலும் ஜாதியை பார்க்கல, மதத்தை பார்க்கல.
அடுத்த முதலமைச்சர் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே.
இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுதும் மதத்தை பார்க்கல, ஜாதியை பார்க்கல. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் மதத்திற்கும் ஜாதிக்கும் எப்பொழுதும் துணை போனது கிடையாது. நாட்டு மக்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் நலமோடு வளமோடு செழிப்போடு வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம்.
மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா. இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருண்டோடும் நாள் அல்லவா. காரணம்.